ஏதோ ஒரு ஓரத்துல இருந்த எங்களை செலக்ட் பண்ணி பையனுக்கு இவ்வளவு பெரிய லைஃப் கொடுத்த உங்களுக்கு நான் சாகுற வரைக்கும் போ நன்றியோட இருப்பேன் சார் கண்டிப்பா தனுஷாரோட மன்னிச்சுக்கங்க ஒரு படி மேலே என் பையன் வருவான் ஒரு படி கூட்டம் அதை பையனுக்கு இருக்கும் அதை நான் நம்புறேன் அப்பவும் இப்போவும்

தனுஷ் வந்து சின்ன வயசுல வந்து போட்ரே பண்ணி ஒரு கேரக்டர் ஸ்கிரீன்ல காட்டணும்னா அது வந்து அது பட்டாசா இருக்கணும் அது ஓகே சின்னதா இருந்தாலும் ஆட்டம் பாம் மாதிரி வெடிக்கணும் அந்த மாதிரி ஒரு ஆட்டம் பாம் தான் வந்து நம்ம கூப்பிட போறோம் தீகான் மாஸ்டர் தீகான் அவர்களே மேடை கழிக்கணும் சிவா சிவா என்ன இந்த படத்துல எனக்கு வாய்ப்பு கொடுத்த தனுஷ் சாருக்கும் ரொம்ப வணக்கம் இந்த படத்துல இருக்கிற எல்லாத்துக்கும் வணக்கம் என்னால் பணிவார்ண வணக்கம் நான் இந்த இந்த படத்துல நடிக்கும் போது நல்லா ஜாலியா இருந்த எல்லா தனுஷ் சார் கூட நல்லா ஜாலியா பேசிக்கிட்டு

அந்த அவுட்ஃபிட் அந்த மாலை அப்படியே டி சார் அப்படி கொண்டு வந்து மினியேச்சர் பண்ணி நிக்க வச்ச மாதிரி இருக்கான் பயப்புல எப்படி இருக்காரு குட்டி டீ சார் சரி என்ன சொல்ல போற மதுரை மக்களுக்கு ஒரு டைலாக் ஏதாவது சொல்லி காட்டுறியா ஏய் முக்கியமான டைலாக சொல்லிடுறாரு அப்புறம் அந்த கதை சரி அந்த ஆண்டி தான் கேட்டாங்க அப்படின்னு வந்து என்ன மாட்டி விட்டுற போறேன் சரியா சொல்றியா இல்ல சார் டைலாக் ஏதாவது சொல்லு மாசா

சரி. அம்மா அற்று மாயிக் குடுக்கிறேன். இல்லாருக்கும் மாலைவனக்கும் வாலைவலை எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு நான் வந்து பசங்க தான் எனக்கு உலகமே ஆனா தனுஷார் வந்து என் சூஸ் பண்ணி அவனோட ஒவ்வொரு ஆசையையும் அவர் பாராட்டினாரு அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது நம்ம ஊர்ல பிறந்த பையன் இவனுக்கு எல்லாமே நாங்க மட்டும்தான் இனிமேல தான் எல்லாமே என் பையனுக்கு நீங்க எல்லாரும் தைரியத்துல

ஏதோ ஒரு ஓரத்துல இருந்த எங்களை செலக்ட் பண்ணி என் பையனுக்கு இவ்வளவு பெரிய லைஃப் கொடுத்த உங்களுக்கு நான் சாகுற வரைக்கும் எப்பவும் நன்றியோட இருப்பேன் சார் அவன் வந்து எத்தனையோ படங்கள் பண்ணிருக்கான் ஆனா இந்த படம் அவனோட லைஃப்ல ஒரு திருப்பு முனையா இருக்கும்னு நான் உங்களை நம்புறேன் அதோட என்னோட மக்களை நம்புறேன் நீங்க எல்லாருமே அவன் நடிக்கிற ஒவ்வொரு படத்துக்கும் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணணும்

அதுக்கப்புறம் வந்து ரெண்டு எக்ஸாம் ஆடியோ லான்ச்சு முடிச்சுட்டு வந்ததுமே அம்மா போட்டுருச்சு இன்னைக்கு மொதல் தண்ணி ஊத்தி நான் தனுஷ் மாமா பாக்கணும் பாக்கணும்னு அப்புறம் சாமியை கும்பிட்டு நீதாமா கூட வரணும் ஆனா எங்க கிட்ட பாஸ் எதுவும் இல்ல ஆனா அங்க உங்களை நினைச்சேன் அந்த சிவன் உங்களுக்கு கட்டளை கொடுத்து என் பையனை முன்னாடி உட்கார வச்சுட்டாரு தேங்க்யூ ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் தேங்க்யூ அதாவது நான் இங்க எல்லாருமே சொல்றேன்

இதுக்கு மேல தெரியல நீங்க எல்லாரும் இருக்கீங்க அதுல ஒரு துளியா நானும் இருப்பேன் என் குடும்பமும் இருக்கும் எல்லாரும் உங்க அன்ப வந்து உங்களுக்கு கொடுக்க போறாங்க உங்க பையனுக்கு ஸ்கிரீன்ல பாக்கும்போது ஆனா நீங்க கொடுக்கக்கூடிய பெரிய பரிசு என்ன தெரியுமா அம்மாவோட அந்த முத்தம் தான் பெரிய பரிசு பெரிய சன்மானம் குழந்தைக்கு குலாப் ஜாமன் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் செலிபிரேட் திஸ் திவாலி வித் இந்தியன் பிரின்சஸ் ஷாப் யோர் ஃபேவரெட் ஸ்டைல்ஸ் அண்ட் கெட் இண்டக்ஷன் ஸ்டவ் ஃப்ரீ விசிட் யோர் நியரஸ்ட் டோ டுடே